பெண்களின் உரிமைகளை பாதுகாக்க போராடுவோம். பெண்களின் உரிமைகளை பாதுகாக்க போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். வீழ்ச்சியில் இருந்து இளைஞர்களை மீட்டெடுக்க போராடுவோம்.
மீட்டெடுக்க போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
பெண்களின் உரிமைகளை பாதுகாக்க போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். வீழ்ச்சியில் சமூக சீரழிவில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராடுவோம்.
போராடுவோம், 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 போராடுவோம். இளைஞர்களுக்காக போராடுவோம். போராடுவோம், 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 போராடுவோம். பெண்களுக்காக போராடுவோம். பெண்களுக்காக போராடுவோம். வேண்டும், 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 வேண்டும். பெண்கள் உரிமைகள் வேண்டும். பெண்கள் உரிமைகள் வேண்டும். வேண்டும், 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 வேண்டும். பெண்கள் உரிமைகள் வேண்டும். பெண்கள் உரிமைகள் வேண்டும். போராடுவோம், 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 போராடுவோம். பெண்கள் உரிமைகளுக்காக போராடுவோம். பெண்கள் உரிமைகளுக்காக போராடுவோம். போராடுவோம், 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 போராடுவோம். பெண்களை பாதுகாக்க போராடுவோம். பெண்களை பாதுகாக்க போராடுவோம். போராடுவோம், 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 போராடுவோம். பெண்கள் உரிமைகளுக்காக போராடுவோம். பெண்கள் உரிமைகளுக்காக போராடுவோம். போராடுவோம், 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 போராடுவோம். சமூக இளைஞர்களுக்காக போராடுவோம். சமூக இளைஞர்களுக்காக போராடுவோம். வேண்டும், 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 வேண்டும். பெண்கள் உரிமைகள் வேண்டும். பெண்கள் உரிமைகள் வேண்டும். போராடுவோம், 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 போராடுவோம். பெண்கள் உரிமைகளுக்காக போராடுவோம். பெண்கள் உரிமைகளுக்காக போராடுவோம். வேண்டும், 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 வேண்டும். பெண்கள் உரிமைகள் வேண்டும். பெண்கள் உரிமைகள் வேண்டும். போராடுவோம், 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 போராடுவோம்.
நீ போகிறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முதல்ல, ஒரு நிமிஷத்துக்கு முதல்ல என்ன வந்து என்னோட கொஞ்சம் செல்லா.
சமூக சீரழிவிலிருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராடுவோம்.
சமூக சீரழிவிலிருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். பெண்கள் உரிமைகளை பாதுகாக்க போராடுவோம்.
பெண்கள் உரிமைகளை பாதுகாக்க போராடுவோம். பெண்கள் உரிமைகளை பாதுகாக்க போராடுவோம்.
வேண்டும், வேண்டும், மாற்றம் வேண்டும், போராடுவோம், போராடுவோம்.
வேண்டும், வேண்டும். மாற்றம் வேண்டும். பெண்கள் உரிமைகளை பாதுகாக்க போராடுவோம். வேண்டும், வேண்டும்.
மாற்றம் வேண்டும்,
மாற்றம் வேண்டும். போராடுவோம், போராடுவோம்.
இவர் தண்ணி போட்டுவாங்க.
போராடுவோம், போராடுவோம், பெண்கள் உரிமைகளை பாதுகாக்க போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
பெண்கள் உரிமைகளை பாதுகாக்க போராடுவோம். நாங்க இந்த பெண்கள உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கும் இந்த சமூக சீரழிவிலிருந்து இளைஞர்களை மீட்டெடுக்கிறதுக்காகவும் ஒரு விழிப்புணர்வு போராட்டம் நடத்துறோம். ரோட்டுக்கு வந்து வேலை செஞ்சா தானே ஆட்களுக்கு விழிப்புணர்வு வரும். சும்மா வீட்டுக்கு இருந்து கத்தி போன்ல போட்டு இருந்தா விழிப்புணர்வு வருமா? வருமா? அதான்.
மாற்றம் வாரது முக்கியம் இல்லை, மாற்றம் வாரது முக்கியம் இல்லை. இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு நம்ம சமூகத்துக்கு ஏற்றி வைக்கணும், அதான் முக்கியம். அதைத்தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்ப அடுத்தவனுக்கா நீங்க ஏன் தம்பி போராடுறீங்க? உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறாரு?
தம்பி, உங்களோட அம்மா அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க போய் போராட மாட்டீங்களா?
நான் எந்த உமா நான் போராட்டம் தான் வேணும்.
அதே மாதிரி தான் சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் எங்களுக்கு உம்மா அப்பா குடும்பம் சொந்த உறவுகள் தான். அவங்களுக்காக அவங்களோட உரிமையை பாதுகாக்கிறதுக்காக அவங்களோட இதை மீட்டெடுக்கிறதுக்காக நாங்கள் போராடுறதுல என்ன தப்பு?
இந்த பிரச்சனை பிரச்சனைங்கிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன செய்ய போறீங்க?
நீங்க ட்ரெண்டில் இல்லையா மாமா? ட்ரெண்டில் இல்லையா?
ட்ரெண்டுன்னு சொன்னா
ட்ரெண்டுன்னா இப்ப சோசியல் மீடியால சமூகத்துல எவ்வளவு பிரச்சனை போயிட்டு நியூஸ் பேப்பர்ல படிக்கிறலையா?
அந்த கால நியூஸ் பேப்பர் டிவி நான் பாக்கணும் தம்பி. இப்ப பாக்குற நியூஸ் நான் பாக்குற மாதிரி இருக்குது.
அதான் மாமா பிரச்சனை. நீங்க நியூஸ் பேப்பர் பாக்குறமா இல்லைன்னா அப்படியே விட்டு விட்டு போயிட்டுறானா? அதுக்காக அப்ப அந்த பிரச்சனையை நாம திருத்துறையா? பிரச்சனை நடக்குதுன்னு நீங்க நியூஸ் வாசியா போனா அப்ப அந்த பிரச்சனையை வந்து யாரு திருத்துரு?
அட பிரச்சனை பிரச்சனை என்னடா பிரச்சனை? ஆரம்பத்துல சொல்லி சொல்லிக்குது.
பிரச்சனை பிரச்சனைடா, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை? அதான் சொல்றேன், இந்த அதான் சொல்ல போறேன். இருங்க, சமூகத்துல எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது இப்ப பெண்கள் வந்து பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்படுறாங்க, அது ஒரு பிரச்சனை. பெண்களை 5-6 பேர் சேர்ந்து பாலியல் சுத்திரம் வச்சுறாங்க, அது ஒரு பிரச்சனை. இந்த பக்கம் இளைஞர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க, அது ஒரு பிரச்சனை. பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கு கீழே சும்மா அவங்களோட நேரத்தை வீணடிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அது ஒரு பிரச்சனை. இப்படி எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதுக்காக தான் நாங்க இந்த விழிப்புணர்வு போராட்டத்தை ஏற்பாடு செஞ்சீங்க.
அதுக்காக போராடுறீங்கன்னா நீங்க அடுத்தவங்க குழப்பம் பார்க்கணும் இருந்தா என்ன நடக்கும்? இப்ப அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் கிடைக்காது. இந்த மக்கள் மாறுறாங்களே இல்லையே?
மாற்றம் வரும் வரைக்கும் போராடுவோம். மாமா மாற்றம் வருமா? மாற்றம் வரணும், மாற்றத்துக்காக தான் போராடிட்டு இருக்கோம். சரியா? மாற்றம் வரும். சமூகத்துல இப்ப முந்தைய மாநில சமூகம் ஒரு விஷயத்தை சொன்னா டக்குன்னு குடிச்சிருவாங்க, அப்படித்தான் இருக்கு. சரியா? அதை நீங்க விளங்கிக்கணும். லக்கு நம்ம காய்ச்சிட்டீங்க.
இப்ப என்ன பிரச்சனைடா போகுது இவருக்கு?
பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை வச்சிருக்கு. ஒரு புள்ள யூனிவர்சிட்டிக்கு சேர்ந்தா அந்த பிள்ளைய உமா அப்பா அனுப்புற ஆளு, அந்த பிள்ளைக்கு மேல நம்பிக்கை இல்லையா? பாருங்க.
வந்து உனக்கு கல்யாணம் பார்த்திருக்கேன், முடிச்சிட்டு வீட்டை வந்து சட்டி பண்ண கல்யாணம் சரியா? உனக்கு என்ன படிக்கணும்? யூனிவர்சிட்டிக்கு என்ன தேவை?
அப்பா படிச்சா தானே வாப்பா வேலை செய்யலாம், சமூகத்துக்கு உதவி செய்யலாம்.
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு என்ன படிப்பு செல்லுவாப்போம்? ஒரு பொம்பளை பிள்ளை 7வது வரைக்கும் படிக்கிறதே பெரிய விஷயம். நீ யூனிவர்சிட்டி போய் எவனே ஒருத்தன் லவ் பண்ணிட்டு வந்து பாப்பா முடிச்சு வைக்க சொன்னா யார் உனக்கும் யார் எவனையும் தெரியும் ஒருத்தன் நான் முடிச்சு வைக்கணுமா? அவ்வளோ காலம் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து போட்டு என்ன தேவை எனக்கு?
பாப்பா இவ்வளவு காலம் படிச்ச என்னத்துக்காண்டி வேலை செய்யணும், குடும்பத்தை பார்க்கணும், வழி சமுதாயத்துக்கு உதவி செய்யணும் அப்பா. இப்ப நீங்க நம்பிக்கை இல்லையா? உங்க பெத்தவங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்ல
சமூகத்துக்கு வேலை செய்யறது நிறைய பேர் இருக்கான் சரியா? ஒரு பொம்பளை பிள்ளை நீ போய் அங்க படிச்சுட்டு ஏற்கனவே படிச்சவனே வேலை இல்லாம சீமந்து மூட்டை தூக்கி அதையும் செய்துதான். ஒரு பொம்பளை பிள்ளையா நீ வந்துட்டு கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டை இருக்கிறதா வேலை சரியா? உனக்கு படிக்க வேண்டிய தேவையில்லை சரிதானே? உனக்கு தான்
நான் படிக்கணும் பாப்பா, நான் யூனிவர்சிட்டி போகணும் பாப்பா.
நீ படிக்க தேவையில்லை. ரெண்டு வேலை உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறது, அது எப்ப முடிச்சு வைக்க மாட்டேன் முடி வைக்கிறேன்னா சரியா? நீ படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ யூனிவர்சிட்டிக்கும் போக தேவை, மாப்பிள்ளை பாட்டிக்கு முடிச்சிட்டு வீட்டு வேலையை செய்துட்டு இருக்கணும் சரியானே? பண்டிகை போடா.
அப்பா எங்களை உரிமைகள்
சொல்லியே கேட்க போற நீ சரியா? உனக்கு என்ன உரிமையும் இல்லை. வாப்பா சொல்றத புள்ள கேட்கணும், அவ்வளவுதான்.
அப்ப என்னத்துக்கு அந்த பிள்ளை ஏ லெவல் வரைக்கும் படிப்பிக்க கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், என்னது படிப்பிக்க? அந்த பிள்ளை யூனிவர்சிட்டி போறது நல்ல ரிசல்ட் எடுத்து வச்சிருக்கீங்க.
சவுத் சவுத் அப்கர் இப்படி தள்ளி நிற்பீங்க.
யூனிவர்சிட்டியில அந்தந்த பிரச்சனை நடக்கு, அது நடக்கு, இது நடக்கு, பெத்த பிள்ளைகளுக்கு மேல நம்பிக்கை இல்லாம நீங்க யூனிவர்சிட்டிக்கு அனுப்பாம வச்சிருந்தா அப்ப என்னத்துக்கு அந்த பிள்ளைகளுக்கு நீங்க ஏ லெவல் படிக்கிறீங்க? கூட்ட குசினீங்க குசி வேலையை படிப்பு வயசு வந்து கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க. இது என்னது தேவை? இப்படித்தான் எத்தனையோ பேர் சமூகத்துல நல்ல ரிசல்ட் எடுத்துட்டு சமூகத்தை பயந்துட்டு அவங்களோட பொம்பளை பிள்ளைகளை வெளியே அனுப்பாம இருக்காங்க. சமூகத்துல பிரச்சனை இருக்குதான், ஆனா என்ன செய்யணும்? உங்களோட பொம்பளை பிள்ளைகளை மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். அந்த நம்பிக்கை தான் அவங்கள தவறு செய்யாம தடுக்கிறதுக்குரிய ஒரு வேலையா இருக்கு. அதில் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. அது மட்டுமா பிரச்சனை? இன்னும் எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா? ஒரு கணவன் மனைவி இடையில கொஞ்சம் கூட சம்பளம் எடுத்தா கணவனால தாங்கிக்கலாம் இருக்கு. அங்க பாருங்க,
போன் உனக்கு என்ன தெரியும்? போன் பெரிய போன், சின்ன போன் யூஸ் பண்றீ.
என்ன போனை ஏன் பறக்கீங்க? என்ன போனை ஏன் நீங்க பறக்கீங்க?
உனக்கு என்னத்துக்கு போன் தேவை? நீ சோசியல் மீடியா அதை இதை போட்டு போட்டு வளர்ச்சிக்கிற எல்லாருமே தப்பா கதைக்க தொடங்கினாங்க.
எனக்கு போன் தேவை நீங்க எப்படி கேட்பீங்க? என்ன போல படிச்சா மட்டும்தான் இந்த பெண்கள் சமுதாயத்துக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. என்னை நீங்க முடக்கினீங்கன்னா எதிர்காலத்துல பெண்கள் சமுதாயத்துக்காக பெண்களுக்காக குரல் கொடுக்கிற யார் இருக்கீங்க?
நீ இப்படி செஞ்சு செஞ்சு யார் பரம்பரை ஃபுல்லா அந்த இது கெட்ட பேர் வந்து வந்து காட்டுது. நீ இப்படி உழைக்கிறதால, நீ இப்படி சோசியல் மீடியா அதை இதை போடுறதால என்னை விட நீ கூடிய சம்பளம் எடுக்கிறாய். ஆனால் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்லமெண்ட் போய் தப்பா காய்க்கிறானே, அதுக்கு காரணமே நீதான்.
உங்களுக்கு நான் சோசியல் மீடியாவில் போஸ்ட் போடுற பிரச்சனையா, அதை தப்பான ஆண்கள் பார்க்கிற பிரச்சனையா, அதை நீங்க முதல்ல புரிஞ்சு கொள்ளுங்க.
பொம்பளை வேலை வீட்டுக்கு அடக்கமாய்க்கணும். நீ அடக்கமா அவனுக்கு இவனுக்கு ஆம்பளைக்கு ஒன்னும் மோத காட்டுற நீ இதால பெரிய பிரச்சனைய நீ ஏற்படுத்துற.
பெண் என்று சொல்றவள் அடக்கமா இருக்கணும் என்று சொல்றது எங்க இருக்கு அந்த விஷயம்? அப்படி ஒரு விஷயம் இல்லை. பெண் என்று சொல்றவள் சமூகத்துக்கு தேவையான அனைத்து விஷயமும் பெண் என்று சொல்றவள் மற்ற மனிதர்களுக்கு எட்டி கொடுக்க கூடியவராக இருக்கணும். பெண்ணுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடியவராகவும் பெண் இருக்கணும்.
சவுத் உள்ளுக்கு
இதப்பா பெண் என்ற வார்த்தை தெரியுமா? ஒரு புருஷனுக்கு நல்ல மனைவியாகவும் ஒரு பிள்ளைக்கு நல்ல உமா தான் இருக்கணும் அந்த ஆள். அதான் ஒரு பொம்பளை அழகு.
பெண் அழகு அது மட்டுமில்லை, புருஷனுக்கு நல்ல மனைவியாகவும் பொம்பளைக்கு பிள்ளைக்கு உமாவும் இருக்கிறது. பொம்பளை வேலை அல்ல, பிள்ளைகளுடைய சுதந்திரத்துக்கும் நாளைய தலைவர்களுடைய எதிர்காலத்துக்கும் பெண்ணு செல்றவர் போராடுறதுதான் பெண்ணுடைய விஷயமா இருக்கு.
போராடுவோம், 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 போராடுவோம். பாத்தீங்களா மாமா, சமூகத்துல இப்படிதான். அப்ப பொம்பளைகள் மட்டும் வீட்டுக்குள்ள அடக்க கொடுக்க மாட்டேங்கன்னு ஆம்பளைகள் மட்டும் எல்லாம் செய்யணும். அப்ப இது யாரு கொண்டு வந்த சட்டம் இது? ஆம்பளைகளும் பொம்பளைகளும் சமம் பண்றதை முதல் விளங்கணும். இந்த அஞ்சு பாருங்க, இங்கே மாமா மாதிரி வியாபாரம் பண்ணா, சில மாமி மாதிரி வியாபாரம் பண்றா, அதான் விஷயம். இதைத்தான் ஒட்டு மொத்த சமூகம் எதிர்பார்க்குது. இந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆண்களும் பெண்களும் சமம் சொல்லி நாம அதை புரிஞ்சு கொள்ளணும். என்ன நான் சொல்றேன் சரியா? சரிதானே? ஆண்களும் பெண்களும் சமம் தானே?
சரிதானே?
அதுல எந்த மாற்றம் இல்லையே. நீங்க எங்களோட சேர்ந்து போராட தயாரா?
தம்பி தம்பி என்ன ஸ்ட்ரீட் டிராமாவா?
ஓ, நாங்க விழிப்புணர்வு ஒன்று கொடுக்கறது செஞ்சுட்டு இருக்கோம்.
மண்ணாங்கட்டி எந்த பிரயோசனமும் இல்ல. நீங்க கத்தி கத்தி எந்த பிரயோசனமும் இல்ல. இவங்களோட வியாபாரம் கெட்டு போகுது, உங்களுக்கு தொண்டை கெட்டு போகுது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
தம்பி? இது போல ஸ்ட்ரீட் டிராமா எத்தனையோ வருஷம் நடந்துட்டு வருது, சரியா? ஆனா மக்கள் திருந்ததே இல்லை. எங்க சமுதாயம் ஐஸுக்கும் கஞ்சாக்கும் குடுக்கும் அடிமையாகி சோசியல் மீடியா அடிக்ட் ஆகி டிக்டாக்ல, ஃபேஸ்புக்ல, வைபர்ல எல்லாத்தையும் அடிக்ட் ஆகிக்கிறாங்க, சரியா? எங்க சமுதாயத்துக்கு என்னத்தான் கழுவி கழுவி ஊத்தினாலும் நல்லா சென்னாலும் இந்த காதால கேட்டு இந்த விட்டுருவாங்க.
அப்படியா? நீங்க எல்லாரும் இந்த காலாடி இந்த காலை விட்டுறீங்களா? உங்கள்ட்ட வேகம் இந்த காலாடி இந்த காலை விட்டுறீங்களா? ஒரு பிரச்சனை நாளைக்கு தீர்வு காண மாட்டீங்களா? இவர் என்ன இவர் இப்படி சொல்றாரு, தீர்வு காணுவீங்களா? கேட்கல, தீர்வு காணுவீங்க. மாமா முந்தியமா இல்ல மாமா, இப்ப சமூகம் ஒரு பிரச்சனை வந்தா எல்லாரும் குரல் கொடுக்கறது நிப்பா தெரியுமா? அதான் இப்ப சமூகம்.
தம்பி, ஒரு பொம்பளைக்கு நம்பி தனியா வெளியே போயிடலாம், டியூஷன் கிளாஸுக்கு பெற்றோர் தனியா நம்பி அனுப்புறாங்க இல்ல.
என்ன என்ன
அப்படி காலம் மாறி போயிட்டு இருக்குது. எப்ப ஒரு தனி மனிதன் ஒரு சமூகம் அவன வீட்டு பொம்பளையில பாக்குற மாதிரி வெளி சமுதாயத்தை பாக்குறானோ அப்ப உங்களோட தீர்வு, உங்களோட ஆர்ப்பாட்டத்துக்கு தீர்வு கிடைக்கும்.
மாமா இவர் சொல்றது சரியானே? சரியா? அப்ப இது மாற்றம் வரணும்னு பஞ்சுவா மாமாட்ட கேப்ப. மாமா மாற்றம் வரணுமா இல்லையா? வரணும் தானே. மாற்றத்தை எதிர்பார்க்கீங்க. அப்ப இனி எல்லாரும் மாறுவீங்களா? பெண்களுக்கு எதிராக ஏதாவது பிரச்சனை நடந்தா குரல் கொடுப்பீங்களா?
போராடுவோம், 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 போராடுவோம்.
போராடுவோம். இவர் சொல்றாரு இந்த கால வாங்கி இந்த கால விட்டுருவீங்க. அப்படி இருக்குமா? இல்ல, அப்படி நடக்காது. ஏதாவது பிரச்சனை நடந்தா போராடுவீங்களா? ரைட், இங்கே வாங்க. அப்போ ஏதாவது உங்களுக்கு எதிராக பிரச்சனை நடந்தா தைரியமா போராடுவீங்களா?
உங்களுக்காக நாங்கள் இருக்கோம்.
உங்களுக்காக நாங்க இருக்கோம். நீங்க தைரியமா போராடுவீங்களா? நீங்க குரல் கொடுக்குற மட்டும்தான் முக்கியம். குரல் கொடுத்தா உங்களுக்கு உங்களோட இந்த பெத்த பிள்ளைகள் மாதிரி நாங்க இருக்கோம், இந்த சமூகம் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்தா நாங்க வருவோம். சரியா? அது விளங்குதா? கண்டியில கெளியோயால் அப்படித்தான் பிரச்சனை நடந்துச்சு. அந்த குடும்பத்துல இருக்கிற ஆட்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில அந்த குடும்பத்து பிள்ளைய கடத்தினாங்க. அந்த இடத்துல ஒத்தருமே போன ஒரு இளைஞன் போய் அந்த பிள்ளையை காப்பாத்துறதுக்கு முயற்சி செஞ்சு வேன்ல அடிபட்டு ரெண்டே இல்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தான். அப்படிதான் சமூகத்தில் ஏதாவது பிரச்சனை நடந்தா நாங்க உங்களுக்காக வருவோம். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இன்றைய இளைஞர்கள்
நாளைய தலைவர்கள். ரைட், அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கா? சமூகத்துல ஒரு பிரச்சனை நடந்தா நாங்க வருவோம்ன்ற நம்பிக்கை இருக்கா? போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
நாங்க வருவோம்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா? பிரச்சனை நடந்தா நீங்க தைரியமா குரல் கொடுங்க, உங்களுக்காக நாங்க வருவோம். அந்த நம்பிக்கை இருக்குதானே?
நின்றவர்களுக்காக ஏதாவது சமூகத்துக்கு நல்லதை செய்யுங்க. இளைஞர்கள் கையில் அன்னைக்கு எல்லாம் இருக்கு. இளைஞர்களாகிய நீங்கள் செய்யுங்க.
சமூகத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கு நீங்க எதிர்பார்க்குறீங்க? என்னென்ன பிரச்சனை இருக்கு?
சமூகத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும், தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் நூற்றுக்கணக்கில் இருக்கு. போதையிலிருந்து அனைத்து இப்போ இன்றைக்கு எங்கட சமூகத்துக்குள்ள அனைத்து பிரச்சனைகளும் இருக்கு.
என்னென்ன ஒரு 2-3 பிரச்சனை சொல்லுங்களேன், நாங்க அதுக்காக போராடுறோம்.
போதை வசதி இருக்கு. அடுத்தது ஒரு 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 இந்த வன்முறை, பாலியல் தொல்லைகள் கூட. அடுத்தது பிள்ளைகளுக்கு இந்த ஸ்கூல் நேஷன் அதாவது டியூஷன் கிளாஸ் அது இது போயிடலாம். வாலிபர்கள் பின்தொடர்ற தொல்லைப்படுத்துற அந்த பிள்ளைகளுக்கு கடிதம் எழுதுற பிரச்சனைகள் எல்லாம் இருக்குதான்.
இப்போ நாங்கள் அந்த பிரச்சனையெல்லாம்
அந்த பிரச்சனையில இனம் கண்டு கண்டு கொண்டு வந்தாங்க. சொல்லுங்க.